ஆதியும் அந்தமும் இல்லாத அனாதியான சிவபெருமானை நாம் பல ஆலயங்கள்ல ரூப வடிவமாக தரிசனம் செய்கின்றோம். ஆனால் இறைவன் இயற்கையே வடிவமாக, மலையின் பிம்பமாக சிவபெருமான் வாழ்கின்ற புனிதமான இடம் அப்படின்னா அது திருக்கைலை மலை அப்படின்னு தான் சொல்லணும். சைவர்களாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பேரு அல்லது கண்டிப்பாக அவர்கள் தரிசிக்க வேண்டிய இடம் அப்படின்னா அது திருக்கைலை மலை தான். இந்த திருக்கைலை மலை அப்படிங்கிறதுல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான அனுபவத்தை சிவபெருமான் தருவார். இறைவனை ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது அப்படிங்கிறது வேறு, ஆனா இறைவனை இயற்கையாக அனுபவிப்பது அப்படிங்கிறது வேறு. இந்த அனுபவம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கைலை மலையான வந்து தரிசனம் பண்ணணும். ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய ஆத்ம ஞான மையத்தின் சார்பாக சிறப்பாக பல நூறு அடியார்களை அழைத்து சென்று இந்த திருக்கைலாய யாத்திரையை நாங்கள் நடத்தி வருகின்றோம். 2026ஆம் ஆண்டிற்கான யாத்திரையின் முன்பதிவு இப்ப தொடங்கி இருக்கு. 70 வயதிற்குள்ள இருக்கணும். உங்களுக்கு பாஸ்போர்ட் இருந்தது அப்படின்னா இந்த யாத்திரையில நீங்க கலந்துக்கலாம். அதுக்குள்ள எடுத்துருவோமா அப்படின்னாலும் இந்த யாத்திரையில நீங்க கண்டிப்பாக கலந்து கொள்ளலாம். முன்பதிவு செய்யணும்னு விருப்பப்படுறவங்க கீழே தரப்பட்டிருக்கக்கூடிய அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுடைய வருகையினை முன்பதிவு செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல சிறப்பு பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மாசி மாதத்துல வரக்கூடிய மகா சிவராத்திரியினுடைய சிறப்புகளை பற்றியும், சிவராத்திரி விரதம் எப்படி இருக்கணும், எந்தெந்த காலத்துல என்னென்ன பொருட்களால நாம் அபிஷேகம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும், எளிமையான முறையில எப்படியெல்லாம் வழிபாடு செய்யறது அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இன்னைக்கு இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. இந்த ஆண்டு என்னைக்கு சிவராத்திரி வருது, எப்ப நாம விரதத்தை துவங்கணும்? விரதம்னு நான் சொல்றது பட்னியா இருக்கிறத. எப்போ பட்டினியாக இருக்கிற விரதத்தை துவங்கணும், எப்ப கண்ணு முழிக்கணும், எப்ப தூங்கணும் அப்படிங்கிற அந்த தேதியை முதல்ல பார்த்துட்டு வந்துருவோமா? 15/2/2026 நமக்கு மகா சிவராத்திரி துவங்குகிறது. அன்றைக்கு காலையில நாம உபவாசத்தை ஆரம்பிச்சு 16/2/2026 காலை 6 மணிக்குள்ள நாம நம்முடைய பட்டினி விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். தூங்குறது எப்ப தூங்கலாம் அப்படின்னா 16/2/2026 மாலை 6 மணிக்கு மேல நாம வழிபாடு செய்துட்டு நாம தூங்கலாம். சிவ வழிபாடு அப்படிங்கிறத எப்படி இந்த சிவராத்திரியில செய்யணும் அதை முதல்ல பார்த்துடலாம். காலையில, அதாவது 15ஆம் தேதி காலையில நீங்க எப்ப எந்திரிக்கிறீங்களோ அப்ப குளிச்சுட்டு காலையில இருந்தே உங்களுடைய விரதத்தை துவங்க ஆரம்பிச்சிடலாம். அன்னைக்கு அநேகமானோர் மௌன விரதம் இருப்பாங்க. அதுவும் காலையில எழுந்ததுல இருந்தே தான் மௌன விரதத்தை துவங்கணும். காலையிலேயே குளிச்சுட்டு நம்ம வீட்டுல சிவலிங்கமோ அல்லது சிவபெருமானுடைய திருவுருவ படமோ நம்ம வச்சிருக்கிறோம் அப்படின்னா அதற்கு மலர்கள் எல்லாம் வச்சு வழிபாடு செய்துட்டு, லிங்கம் வச்சிருக்கிறீங்கன்னா அபிஷேகம் எல்லாம் செய்து உங்களுடைய சிவராத்திரி விரதத்தை காலையில துவங்கிடலாம்.
இப்படி நீங்க துவங்குகிற போது இதை கோவில்ல தான் போய் துவங்கணுமா இல்லை வீட்டிலேயே துவங்கலாமான்ற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு. வீட்டிலிருந்தே உங்களுடைய விரதத்தை துவங்கிக்கலாம். விரதம்னு சொல்லும் போதே எப்போதுமே நான் சொல்றதுதான், இது உங்களுக்கு கண்டிப்பா மனப்பாடமாயிருக்கும். குழந்தைகளை வயிற்றில் சுமந்து கொண்டிருக்கிற கர்ப்பஸ்திரீகள் இந்த விரதத்தை தவிர்த்து விடணும். முழுக்கவே அவங்க பட்டினி இருக்க வேண்டாம், அவங்க வழிபாடு செய்து கொண்டு இந்த விரதத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி குழந்தைகளுக்கு பால் ஊட்டக்கூடிய தாய்மார்கள் இந்த விரதத்தை கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா குழந்தைக்கு கண்டிப்பா பால் கொடுத்தாகணும்னா நீங்க சாப்பிட்டு தான் ஆகணும். அதனால நீங்க சாப்பிட்டுட்டு இந்த விரதத்தை எடுத்துக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. வயோதிகர்கள், ரொம்ப வயசாயிடுச்சு, மாத்திரை சாப்பிட்டே ஆகணும், பட்னி இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க கண்டிப்பா நீங்க சாப்பிட்டுக்கிட்டே இந்த விரதத்தை எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ மற்றவர்களுக்கு வருவோம். நல்ல ஆரோக்கியமா இருக்கிறோம் அப்படின்னா இதுக்கு வயதே கிடையாது. குழந்தையிலிருந்தே இந்த விரதத்தை நீங்க கத்துக் கொடுங்க. நான் எப்போதுமே என்னுடைய பதிவுகள்ல, சிவராத்திரி பதிவுகள்ல பாத்தீங்கன்னா தெரியும், நான் சொல்லியிருப்பேன், குழந்தைக்கு 8 வயசு, 10 வயசு, 12 வயசு தாங்க ஆகுது, என் பிள்ளைக்கு நாங்க இப்பவே விரதம் சொல்லி கொடுக்கணுமா? வருஷத்துக்கு ஒரு நாள் இந்த சிவராத்திரி விரதம் சொல்லி கொடுங்க. 10 வயசுக்கு மேல ஆயிடுச்சு, கண்ணு இன்னைக்கு சிவராத்திரி, பால் எடுத்துக்கோ, பழம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி குழந்தைகளுக்கு கூட எளிமையாக நாம் இந்த விரதத்தை ஆரம்பிக்கலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு பட்னி இருந்து உடலை நாம சுத்தம் செய்து கொண்டு தெய்வ வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது இளமையிலிருந்து பழக்கினாதான் உண்டு. இது எல்லாமே நான் சொல்றது ஆரோக்கியமாக இருப்பவர்களுக்கு. உடம்பு சரியில்லை, பிள்ளைங்க கூட ஏதோ ஒரு மருந்து எடுத்துக்குது அப்படின்னா அவர்களுக்கு என்ன உணவோ அதை கொடுத்துக்கிட்டு வழிபாடு மட்டும் தவறாம செய்ய சொல்லுங்க. இது பெரியவர்களுக்கும் பொருந்தும். மாதவிடாயா இருக்கிற பெண்களுக்கு இப்ப கேள்வி வரும், அம்மா எங்களுக்கு 2ஆம் நாள் ஆயிடுச்சு, 3ஆம் நாள் ஆயிடுச்சு, விரதம் ஆரம்பிச்ச பிறகு மாதவிடாய் ஆயிடுச்சு. கவலையே பட வேண்டாம், விரதம் மட்டும் எடுத்துக்கோங்க, கோயிலுக்கு போய் வழிபாடு செய்ய முடியாது, அதை மட்டும் நீங்க பாத்துக்கலாம். இப்ப யாரெல்லாம் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப இதுல நடுவுல ஒரு கேள்வி, நாங்க கோயிலுக்கு போறோம், பிரசாதம் கொடுத்துட்டாங்க, சாப்பிடலாமா? சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்காக பிரசாதமே சாப்பிட்டுக்கிட்டு விரதம் இருக்கணும் அப்படின்னா அது சரி கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல கொடுத்தாங்க, வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னா போதும். இப்போ வழிபாடு அப்படிங்கிறது இரவுல தான் துவங்கும். இது சிவராத்திரி வழிபாடு, அதனால மாலைக்கு மேலதான் இந்த காலங்கள் ஆரம்பிக்கும். காலம்னா என்னம்மா, அதுலதான் பூஜை செய்யணும்னு சொல்றாங்க அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு. சிவராத்திரி அன்று பிரம்மா, விஷ்ணு, அம்பாள், தேவாதி தேவர்கள் எல்லாம் சிவபெருமானை வழிபடுகிறார்கள். அதைத்தான் 4 காலங்களாக நமக்கு பிரித்தார்கள். இந்த காலம் எப்ப வரும், அந்த காலங்கள்ல என்ன அபிஷேகம் பண்ணணும், என்ன நைவேத்தியம் பண்ணணும், அதனால் என்ன பலன் அப்படிங்கிறத இப்ப தெரிஞ்சுக்கலாம். முதல் காலம் பிரம்மதேவர் வழிபட்ட காலம். 7:30க்கு இந்த காலம் ஆரம்பிக்கும். முதல் காலத்திலே பாலால் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி பாசி பருப்பினால நாம சக்கரை பொங்கல் செய்யலாம். வழிபாடு செய்து வழிபடுவோர்க்கு கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கி உடல் ஆரோக்கியமும் ஆயுள் விருத்தியும் உண்டாகும். இரண்டாவது காலம் மகாவிஷ்ணு வழிபட்ட காலம். இரவு 10:30க்கு இந்த காலம் ஆரம்பிக்குது.
இரண்டாம் காலத்துல பஞ்சாமிரதத்தால் அபிஷேகம் செய்து பால் பாயாசம் வைக்கலாம், கல்கண்டு சாதம் நைவேத்தியம் பண்ணலாம். இரண்டாம் காலத்தில் இப்படி வழிபாடு செய்தால் அநேகமான செல்வ நலன்கள் அனைத்தும் அவர்களுக்கு வந்து சேரும். மூன்றாவது காலம் பரம பராசக்தியாக விளங்கக்கூடிய அம்பிகையே இறைவனை வழிபட்ட காலம். இந்த காலம் 12 மணிக்கு துவங்கும். இந்த காலத்துல இறைவனுக்கு தேனால் அபிஷேகம் செய்து வில்வம் சாத்தி அர்ச்சனை செய்து எள் சாதம் நைவேத்தியம் செய்து வழிபாடு செய்யலாம். துன்பம் என்பதை எரித்து சாம்பலாக்கி அனைத்து விதமான இன்ப நலன்களையும் நமக்கு அருளக்கூடிய காலம் மூன்றாம் காலம். நான்காவது காலம் தேவர்கள், ரிஷிகள், மனிதர்கள் என அனைவரும் வழிபட்ட காலம் காலை 4:30 மணிக்கு ஆரம்பிக்கும். இதுல கரும்புச்சாறு அபிஷேகம் செய்து சுத்த அன்னம், அதாவது வெள்ளை சாதத்துல நெய் விட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணா சகல விதமான நன்மைகளும் நமக்கு வந்து சேரும். இப்ப நான் உங்களுக்கு 4 காலங்களும் அந்த 4 காலத்துல செய்ய வேண்டிய அபிஷேகம், அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள்னு எல்லாத்தையுமே சொல்லியிருக்கேன். இப்ப இந்த காலத்தை கேட்கும் போது சில பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், எங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கோவில்ல காலம் 6 மணிக்கே ஆரம்பிச்சிருமேமா முதல் காலம் அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். மாறுதலுக்கு உட்பட்டது தான் இது. ஏன்னா ஒவ்வொரு கோயிலின் வழிபாட்டினுடைய அடிப்படைக்கு தகுந்த மாதிரி கால நேரங்கள்ல மாற்றம் இருக்கும். சில கோயில்ல 6 மணி, சில கோவில்கள்ல 7:30க்கு தான் முதல் காலம் ஆரம்பிக்கும். அதனால இந்த நேர மாற்றத்தை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். காலங்கள் இதுதான். முதல் காலம், இரண்டாம் காலம், மூன்றாம் காலம், நான்காம் காலம். இந்த காலங்கள்ல இந்த வழிபாட்டை நீங்க வீட்லயும் செய்யலாம். இந்த அபிஷேக பொருட்களை நீங்க கோயிலுக்கு வாங்கி கொடுத்தும் நீங்க அபிஷேகம் செய்யலாம். ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த ஒவ்வொரு காலங்களிலேயும் வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு இப்ப தெரியறது இல்லை. அதை தெரிஞ்சுக்கணும். அப்ப என்ன அர்த்தம்? சிவராத்திரி இரவு முழுக்க வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த இரவு முழுக்க கண் விழிக்கிறதுங்கிறதுல தான் அநேகமானோருக்கு ஒரு பிரச்சனை வருது. இப்ப கோயிலுக்கு போயிட்டோம் அப்படின்னா நிறைய கலை நிகழ்ச்சிகள் நடக்கும், சொற்பொழிவு நடக்கும், இதெல்லாம் பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருக்கிறோம். கோவில்ல சுவாமியை பார்க்குறோம், பூஜையில கலந்துக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஒரு சுறுசுறுப்பா இருக்கும், தூக்கம் வராது. ஆனா வீட்லயே தனிமையா இருக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது எவ்வளோ கஷ்டமானதுங்கிறது எனக்கு தெரியும். அப்போ வீட்டில் தனியாக இருக்கிறவங்க எங்களால் என்னம்மா பண்ண முடியும்? அதனால தான் நான் எப்பயுமே உங்களுக்கு ஒரு யோசனை சொல்லுவேன். சிவலிங்கம் வச்சிருக்கிறீங்கன்னா 4 காலமும் அபிஷேகம் பண்ணுங்க, 4 காலமும் நைவேத்தியம் பண்ணுங்க, 4 காலமும் பூஜை பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு தூக்கம் வராது. அடுத்தது, எப்படி நாம திருவாசகத்தினுடைய ஒரு பகுதியாகிய சிவபுராணத்தை அன்னைக்கு படிக்கிறோமோ, என்ன கேட்டா முழுமையான முற்றோதலை அன்னைக்கு நீங்க செய்தீங்க அப்படின்னா அது ரொம்ப விசேஷம். இன்னொன்னு தூக்கமும் வராது உங்களுக்கு. அதனால சிவராத்திரி அன்னைக்கு முடிஞ்சவங்க திருவாசகத்தினுடைய முழு பகுதியையுமே முற்றோதல்னு சொல்லுவாங்க. அதாவது முழுமையாக படித்தல். முழுமையாக நீங்க படிக்கிற பட்சத்துல கண்டிப்பாக உங்களுக்கு தூக்கம் வராது. இதை வீட்டில் இருக்கிறவங்களும் செய்யலாம், கோவில்ல போய் உட்கார்ந்து நாம படிச்சு இந்த வழிபாட்டையும் நாம செய்து கொள்ளலாம். அப்போ சிவராத்திரி அன்றைக்கு இத்தனை காலங்கள் இருக்குமா? இப்ப எல்லாமே நீங்க முழிக்கணும்னு சொல்றீங்க, ஆனா உடம்பு எங்களுக்கு சரியில்லைம்மா, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நேரம் கண்டிப்பா இந்த நேரத்துல தூங்கக்கூடாது அப்படின்னு ஒண்ணு இருக்கான்னா இருக்கு. மூன்றாம் காலம் அம்பாள் பூஜை செய்த காலம். அது 12 மணிக்கு ஆரம்பிக்கும். நம்ம வந்து ஒரு 11:45 இருந்து ஒரு 12:15 12:30 மணி வரைக்கும். நான் எப்பயுமே இந்த நேரத்தை மிக குறிப்பிட்டு நான் உங்களுக்கு சொல்றது உண்டு. இதுதான் சர்வசக்தி படைத்த அம்பிகை இறைவனை நெருப்பு வடிவமாக, அப்புறம் சுவாமி லிங்கோத்பவராக காட்சி கொடுத்த அந்த காலம். அண்ணாமலையார் ஆலயத்தினுடைய வரலாறை சொல்லும் போது இதை நம்ம நிறையவே சிந்தனை பண்ணி இருக்கிறோம். இறைவன் அடிமுடி காணா பெருமானாக நிற்கிறார். அந்த லிங்கோத்பவ நேரம், லிங்கோத்பவ காலம் அப்படிங்கிறது இந்த காலம்தான். இதுலதான் அம்பாள் என்ன செய்றார், நெருப்பு பிழம்பாக இருக்கிற சிவபெருமானுக்கு தான் பூஜை செய்து வழிபாடு செய்கின்றார். இந்த நேரம் சிவராத்திரியினுடைய மிக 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 முக்கியமான நேரம். இந்த நேரத்துல தூங்கக்கூடாது. ஒரு வில்வமாவது இந்த நேரத்துல நம்ம கையால ஒரு லிங்கத்துக்கு நாம வச்சு வழிபாடு பண்ணணும். இதை மறந்துடக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இரவு முழுக்க நாம இப்படி வழிபாடு செய்து காலையில 6 மணிக்குள்ள நம்முடைய பட்டினி விரதத்தை நாம பூர்த்தி செய்து கொள்ளலாம். சுவாமிக்கு படைச்ச நைவேத்திய பொருட்களை சாப்பிடலாம். அதே மாதிரி பட்னியா இருக்கிறவங்க தொடர்ந்து தண்ணி குடிங்க. நான் எப்போதும் இந்த ஒரு விஷயத்த சொல்றேன், தயவு பண்ணி மறந்துடாதீங்க. தண்ணி எடுத்துக்கலாம், தவறில்லை. காலையில நம்ம இதை சாப்பிட்ட பிறகு, விரதம் முடிச்ச பிறகு அப்படியே சொக்கி சொக்கி ஒரு தூக்கம் வரும் பாருங்க, அதைத்தான் கட்டுப்படுத்த வேண்டும். அதுதான் சிவராத்திரியினுடைய மிக முக்கியமான விரதத்தினுடைய காலமே அதுதான். அடுத்த நாள் 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பிட்டதுக்கு அதுக்கும் தூக்கமா வரும். அப்ப நாம தூங்கக்கூடாது. அன்றைக்கு முழுவதும் விழித்திருந்து மாலை 6 மணிக்கு விளக்கேத்திட்டு எளிமையா ஒரு சிவபுராணம் மட்டும் பாராயணம் பண்ணிட்டு, பெருமானே இந்த சிவராத்திரியினுடைய முழு விரத பலனையும் எனக்கும் என் குடும்பத்துக்கும் கொடு, எல்லாரும் நல்லா இருக்கணும், நீங்க எதுக்காக பிரார்த்தனை பண்ணீங்களோ அதை எல்லாத்தையும் வேண்டிட்டு 6 மணிக்கு பிறகு நீங்க தூங்கலாம். இப்படி நீங்க செய்யற போது இதுதான் முழுமையாக சிவராத்திரி விரதத்தை கடைபிடித்த பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். பொதுவா சிவராத்திரி விரதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு என்ன காரணம்? சிவன் மேல நாங்க ரொம்ப பிரியமா இருக்கிறோம், அதனால இந்த விரதத்தை எடுத்துக்கிறோம். இல்ல இந்த விரதம் இருந்தா இந்த பலன் அந்த பலன்லாம் கிடைக்கும்னு சொல்றாங்க, அதனால நாங்க இந்த விரதம் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு நான் இந்த ஒரு கருத்தையும் சொல்றேன். சிவராத்திரி விரதத்தை மேற்கொள்ளுகிற போது நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய ஆணவத்தை இறைவன் எரித்து சாம்பலாக்கி நமக்கு ஒரு மிகப்பெரிய ஞானத்தை தருகிற காலம் அப்படிங்கிறது இந்த சிவராத்திரி காலம். ஏன்? எது செய்தாலும் அதுல நான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். பக்தியில கூட நான் கொண்டு போய் கொடுத்தாதான் கோவில்ல இந்த அபிஷேகம், நான் சிவனுக்கு இது செஞ்சேன், நான் சிவனுக்கு அது செஞ்சேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பலருக்கும் வளர ஆரம்பிச்சிருது இல்லையா? இது எவ்வளவு பெரிய தவறு. இறைவன் நம்மை கொடுக்கிற நிலையில வச்சிருக்கிறார், நாம இறைவனுக்கு கொடுக்கிறோம், கொடுப்பதற்கு நாம தவம் செய்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு பணிவான எண்ணத்தோடு தான் இறைவனை நாம் நெருங்க முடியும். அப்படி நெருங்குகிற போது நம்முடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய நான் தான் பெரியவன், என்னை விட எதுவுமே பெருசு கிடையாது அப்படிங்கிற ஆணவத்தை அவர் அழித்து சாம்பலாக்கி விடுவார். ஏன்னா இந்த சிவராத்திரி விரதம் எப்படி அடிமுடி காணாது இருந்தவர்களுக்கு ஆணவத்தை நீக்கி இறைவன் ஜோதி பிழம்பாக காட்சி தந்தாரோ அது போல நம்முடைய ஆன்மாவை தூய்மையாக்கி நம்முடைய ஆன்மாக்கு உள்ள இறைவன் ஜோதி ஸ்வரூபமாக காட்சி தருவார். இறைவனை வெளியே பார்க்கறது வழிபாடல்ல, இறைவனை உள்ளுக்குள்ளே தேடி கண்டுபிடித்து நாம செய்யக்கூடியதுதான் வழிபாடு. அதனால தான் இந்த சிவராத்திரி நாள்ல விரதம் இருக்கிறவர்கள் இந்த முக்கியமான காலங்கள்ல தியானம் அப்படிங்கிற ஒன்றை கண்டிப்பாக மேற்கொள்ளணும். அந்த மூன்றாம் காலத்துல நாம் செய்யக்கூடிய அந்த தியானம் அவ்வளவு வலிமையானது. அதை நாம செய்ய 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 நம்முடைய ஆன்ம நலன் அப்படிங்கிறத அதிகரிக்கும். எல்லா வகையான நன்மைகளும் இந்த சிவராத்திரி விரதத்தினால நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த சிவராத்திரி அப்படிங்கிறது குலதெய்வ வழிபாட்டை பலரும் செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு நாளாகவே அமைந்திருக்கும். அதனால குலதெய்வம் கோயிலுக்கு தான் நாங்க போறோம், அங்க சிவன் இல்ல அம்பாளை தான் நாங்க வழிபாடு பண்றோம் அப்படின்னா கூட நீங்க அம்பாளை உங்க கோவில்ல வழிபாடு பண்ண போறதுக்கு முன்னாடி வீட்டிலேயே சிவ வழிபாடு செய்துவிட்டு சிவபெருமானை வணங்கிட்டு போகலாம், ஒன்றும் தப்பில்லை. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல இதை பத்தி கேட்டிருந்தீங்க, அதுக்காக அவர்களுக்கும் சேர்த்து இந்த பதிவுல நான் உங்களுக்கு பதில் தந்திருக்கிறேன். இந்த சிவராத்திரிக்கு உங்களுடைய சொற்பொழிவு எங்கம்மா இருக்கு, நாங்க சென்னையில இருக்கிறோம் வந்து கேட்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க. இந்த ஆண்டு சிவராத்திரிக்கு 3 இடங்கள்ல அடியேன் சொற்பொழிவு பண்றேன். எங்கெங்க சொற்பொழிவு பண்றேன் அப்படிங்கிற அட்டவணையை இப்போ உங்களுக்கு சொல்றேன்.
15/2/2026 அன்று செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கச்சூரில் அமைந்திருக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் திருக்கோவிலில் மாலை 6 மணி முதல் 8 மணி வரை அடியனுடைய சொற்பொழிவும், இரண்டாவது நிகழ்ச்சியாக முகப்பேறு நொலம்பூர் திட்டப்பகுதியில் அமைந்துள்ள சர்வசக்தி மகா கணபதி ஆலயத்தில் இரவு 9:30 மணி முதல் 11 மணி வரை சொற்பொழிவும், மூன்றாவது நிகழ்வாக அருள்மிகு கற்பகாம்பாள் கபாலீஸ்வரர் திருக்கோயில் சார்பாக ராமகிருஷ்ண மடத்துக்கு எதிரில் அமைந்துள்ள விளையாட்டு மைதானத்தில் நடைபெற உள்ளது. இரவு 12 மணி முதல் 12:45 வரை தியானத்துடன் கூடிய சொற்பொழிவும் இங்கே நடைபெறுகிறது. வாய்ப்புள்ளவர்கள் வந்து இந்த நிகழ்வுகளிலே கலந்து கொண்டு சிவபெருமானின் அருளை பெற்று மகிழலாம்.
இந்த அழகான சிவராத்திரி விரதத்தை ஒவ்வொருவரும் மிகச் சிறப்பாக மேற்கொண்டு சிவபெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெறணும் அப்படின்னு உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி மகிழ்கின்றேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.